இந்த வருடம் தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு எத்தனை படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. ஏன்னா ஏகப்பட்ட லிஸ்ட் வெளியாகிட்டே இருக்குது. சில மாதங்களுக்கு முன்னாடி padayappa படத்தை தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ஆனால் அதன் பிறகு அது பற்றிய பேச்சுக்கள் எதுவுமே வெளியாகலை. அதனால் padayappa படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலையோ அப்படின்னு நினச்சாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Annamalai படத்தை தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி yejamaan படத்தை தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருந்தது. இப்போ இன்னொரு தகவலாக padayappa படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகுது. மொத்தத்தில் எந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியலை. ஒருவேளை Annamalai, yejamaan, padayappa அப்படின்னு மூணு படத்தையும் ஒட்டுக்கா ரீ ரிலீஸ் பண்ணுறாங்களா? அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி பண்ணால் ஸ்பெஷல் ஷோ மாதிரி தான் ஆட் பண்ணி போட முடியும். மொத்தத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. சரி, நீங்கள் சொல்லுங்கள், எந்த படத்தை தலைவரோட படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் செமையாக இருக்கும்? நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.